ரோபோ சங்கர் மறைவுக்கு பிறகு இந்திரஜாவின் முதல் பதிவு. காமெடி நடிகர் ரோபோ சங்கர் திடீர் உடல்நலக் குறைவு காரணமா உயிரிழந்தாரு. அவருடைய மறைவுக்கு அரசியல் பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் திரண்டு வந்து கண்ணீர் விட்டு அஞ்சலி செலுத்தினாங்க. மேலும் எல்லோரும் ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு அட்வைஸும் பண்ணாங்க. ரோபோ சங்கர் திடீர் மறைவு அவரோட மொத்த குடும்பத்தையும் நிலை குலைய வச்சிடுச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கிடையில இறுதி ஊர்வலத்துல மனைவி பிரியங்கா டான்ஸ் ஆடினது பெரும் சர்ச்சையான நிலையில அவருக்கு எஸ் வி சேகர் உள்ளிட்ட பிரபலங்களும் ரசிகர்களும் இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில மகள் இந்திரஜா ரோபோ சங்கரோட எடுத்துக்கிட்ட போட்டோவை ஷேர் பண்ணி ஒரு பதிவு வெளியிட்டு இருக்காங்க. அதுல, அப்பா, இது நீ இல்லாத மூன்று நாட்கள், என்னை நிறைய சிரிக்க வைத்ததும் நீதான், என்னை நிறைய அழ வைத்ததும் நீதான். இந்த மூணு நாள் உலகமே எனக்கு தெரியல. நீ இல்லாம இந்த குடும்பத்தை எப்படி நடத்த போறேன்னு புரியல. ஆனா நீ எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன்பா. தம்பி இந்த மூணு நாள்ல உன்னை ரொம்ப தேடுறான்பா. லவ்.